நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ம் ம் மேடம், இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆபீஸ் மெயில் கொஞ்சம் செக் பண்ண வேண்டியிருந்துச்சு, அதான்.
எங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
இல்ல, கொஞ்ச நேரத்துல முடிச்சிருவேன், நீ போ.
இப்படிலாம் சொன்னா நீ கேட்க மாட்ட.
ஏய்,
ஆஃபீஸ்ல இருந்தா ஆஃபீஸ் வேலையை பார்க்கணும். வீட்டுக்கு போனா ஆஃபீஸ் பத்தி யோசிக்காம ரிலாக்ஸா இருக்கணும். டூருக்கு வந்தா என்ஜாய் பண்ணணும். புரியுதா?
புரியுது சார்.
ம், வா போலாம்.
நீ போ, நான் வரேன்.
சீக்கிரம் வா.
ம். ஏய், நீ எப்போ வந்த?
நான் எங்க போயிருந்தேன்?
நீ அங்கே உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்த, இங்கே எப்போ வந்த?
ரொம்ப நேரம் ஆச்சு, நீ தான் கவனிக்கல. தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருந்த.
ஆமாண்டி, ஒரு முக்கியமான ஸ்கிரிப்ட் ராத்திரிக்குள்ளே ஹெட் ஆஃபீஸ் கம்ஸ் ஆகணும். அதான் உலகத்தையே மறந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
உலகத்தை மறந்தது சரி, உன் வேலையில என்னையெல்லாம் மறந்துட்ட?
ம். ஏய், நீ இவ்வளோ நேரம் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப என்னை நிமிர்ந்து கூட பார்க்கல. நான் உன்னை ஏதாச்சும் கேள்வி கேட்டால் உடனே ஆஃப் ஆகிடுவியே.
இல்ல, யோசிக்கிறேன். உனக்கும் சேர்த்துதான் யோசிக்கிறேன். நாம இனிமே ஆபீஸ் வேலையை வீட்டுல செய்யக்கூடாது. வீட்டு வேலையை ஆபீஸ்ல செஞ்சா ஒத்துப்பாங்களா? நம்ம ரெண்டு பேரோட வேலை நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குங்கிறதே மறக்கடிக்க வச்சிருச்சு. நம்ம ஆபீஸ்லயும் வேலை செய்யறோம், அதே வேலையை வீட்லயும் செய்யறோம். அதுல இருக்கிற ஒரு சின்ன கேப்ல எப்பவாச்சும் நம்மளை பத்தி யோசிக்கிறோம், பேசிக்கிறோம், சிரிச்சுக்கிறோம். உம் யோசிச்சு பார்த்தா அது பத்தல சரவணா. நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம்.
இதுக்கு தான் உன்னை வேலைக்கு போவானான்னு சொன்னேன். இப்போ ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
அதே இதை நான் திருப்பி சொன்னா
என்ன என்னை வேலையை ரிசைன் பண்ண சொல்றியா? நாங்களாம் கல்யாணத்துக்கு முன்னாடிலேருந்தே வேலைக்கு போகிறோம்.
நானும் தான். நீ என்ன பொண்ணு பார்க்க வந்தப்போ நான் ஸ்கூல் Teacher. என் ஸ்கூல் வாசல்ல நின்னுட்டு நான் எப்ப வருவேன் எப்ப வருவேன்னு நீ எட்டி எட்டி பார்த்ததை மறந்துட்டியா? ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல வேலை பார்த்த Teacher எவ்வளவு புத்திசாலியா இருந்தா ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில ஒர்க் பண்ணுவான்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கியா? உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு பொண்ணுங்களுக்கு அழகு இருக்கணும், அறிவு இருக்கணும், திறமை இருக்கணும். ஆனா அதெல்லாம் உங்க வீட்டு ஷோ கேஸ்ல இருக்கணும். இப்ப பிரச்சனை நான் வேலைக்கு போறதோ இல்ல நீ வேலைக்கு போறதோ இல்ல, நம்ம வாழ்க்கையில நமக்கான ஒரு நேரத்தை எப்படி கண்டுபிடிக்க போறதுன்னு தான் பிரச்சனை.
இருக்கிற கமிட்மெண்ட்ஸில் டார்கெட் ப்ரெஷரில் நமக்கான நேரம்லாம் ஒன்றும் கிடையாது.
சரவணா, ஆபீஸ் அவர்ஸ்ல வெட்டியா அரட்டடிக்கிறத விட்டுட்டு அங்க இருக்கிற எல்லா வேலையும் அங்கேயே செஞ்சு முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், வீட்ல நம்ம ரெண்டு பேரும் நம்மள பத்தி மட்டும் யோசிக்கலாம்ல.
ம்
வீக்கெண்ட் சனிக்கிழமை சாயங்காலம் வீட்டை விட்டு ஒரு நாள் நானும் நீயும் எங்கேயாவது ஓடி போயிடலாம்ல. பீச்சுக்கு போய் காலு ரெண்டையும் நீட்டி நானும் நீயும் கரையில உட்காந்து மணிக்கணக்கா கடலை போடலாம்ல. சென்னைக்கு பக்கத்துல காஞ்சிபுரத்துலயோ செங்கல்பட்டுலயோ ஏதாவது ஒரு பெரிய கோவிலா பார்த்து நாம ரெண்டு பேரும் அந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்ல இருந்து கொண்டு போற புளியோதரையோ தயிர் சாதத்தையோ அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு கோவில் மண்டபத்துல கையே தலகாணியா வச்சுட்டு கண் மூடி கொஞ்ச நேரம் தூங்கி பொழுது சாய வீடு திரும்பலாம்ல. இந்த மாதிரி குட்டி குட்டியா செலவே இல்லாம நிறைய கனவு என் கைவசம் இருக்கு. அத காது கொடுத்து கேட்டிருந்தா, அது உனக்கும் எனக்கும் பிடிச்ச மாதிரி இருந்தா நம்ம வீட்டு ரேஷன் கார்டுல இன்னொரு குட்டி பேரு நம்ம பேரோட ஒட்டி இருக்கும். என்ன சொல்ற?
ம் மீனாட்சி, அடுத்த வாரம் மெரினா பீச்சுக்கு போறோம். காலை தண்ணியில நனைக்கிறோம். ரேஷன் கார்டுல இருந்து ஆதார் கார்டு வரைக்கும் புது பேரை என்டர் பண்றதுக்கு ஸ்டெப் எடுக்கிறோம்.
மீனாட்சி, மீனாட்சி வா போலாம்.
Sharadha, உன்னை இந்த லோயங்கில் பார்க்குறப்போ எப்படி இருக்கு தெரியுமா? குற்றால அருவியை அப்படியே கவுத்து வச்ச மாதிரி. அந்த ரெண்டு கண்கள்ல இருந்து கொள்ற காதல் அருவியில
நீங்க குளிச்சிட்டு இருக்கீங்களா?
ம் குளிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏன்?
அருவியில குளிக்கிறவனால அதை அழக பார்க்க முடியறதில்ல. நான் அழகின் ரசிகர். சும்மா கரையில கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டு அருவியை ரசிச்சிட்டு இருக்கேன்.
எனக்கு ரொம்ப குளிருது.
ம் ஏற்காத கிளைமேட்.
நோ நோ, உங்க பேச்சு.
ம் you like it?
Yeah.
Saradha, இந்த நிமிஷம் இந்த நொடி அப்படியே செத்துடலாம் போல இருக்கு.
நோ, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நல்லா நிம்மதியா வாழ்ந்தவன் மரணத்துக்கு பயப்பட மாட்டான்.
வேற பேசுங்க.
எனக்கு இவ்வளவு நாளா ஆயுசு இன்க்ரிமெண்ட் கொடுத்தது எது தெரியுமா?
ம்ஹும்.
ஓ அழகு.
ஆ, இந்த ஜென்மத்துல உங்க அன்புக்கு நான் என்னங்க கைமாறு செய்ய போறேன்?
என்ன Sharadha இப்படி சொல்லிட்ட? நீ எனக்கு தந்த நம்ம ரெண்டு பிள்ளைகளோட எனக்கு வேற என்னம்மா செல்வம் வேணும்?
நம்ம பிள்ளைங்களும் நம்மள மாதிரி சந்தோஷமா இல்லையே.
என்ன யோசிக்கிறீங்க?
சரவண மீனாட்சி எப்பவும் சந்தோஷமா இருந்த ஜோடிங்க தான். யாரு கண்ணு பட்டுச்சோ, யாரு என்னத்தை சொல்லி குழப்புறாங்களோ, இப்போ பிரிஞ்சு இருக்காங்க.
இந்த மீனாட்சி பிடிவாதத்தை விட்டா எல்லாம் சரியாயிடும்.
சரவண மீனாட்சி மேல கண்மூடித்தனமான உரிமையை எடுக்காம இருந்தா எல்லாம் சரியாயிடும்.
ஆயிரம் தான் இருந்தாலும் மீனாட்சி பொம்பளை அடங்கி போனா என்ன?
Sharadha, தன்னுடைய சுக துக்கங்களை சமமா பகிர்ந்துக்கிற மீனாட்சிய சரவண அனுசரிச்சுட்டு போனா என்ன?
ம், மீனாட்சி பண்றது எதுவும் சரியில்லைங்க.
சரவணன் சரின்னு நினைச்சு பண்றது எல்லாமே தப்பா இருக்கம்மா.
ம், மீனாட்சி மேலதாங்க தப்பு.
சரவணன் மேலேயும் தப்பு அதிகமா இருக்கு.
என்னங்க என் கூட வாக்குவாதம் பண்றீங்களா?
ம் இல்லம்மா, சாதாரணமா தான் பேசுறேன்.
எனக்கு அப்படி தோணல. உங்க கண்ணுல திடீர்னு ஒரு விரக்தி தெரியுது.
தெரியுதா? தெரியும், தெரியணும். I think I missing my son.
புரியலங்க.
திடீர்னு சரவண நினைப்பு வந்துடுச்சு.
அவங்களுக்கு நம்ம நினப்பு சுத்தமா அத்து போச்சுங்க. ஒரு போனாவது பண்ணார பாத்தீங்களா?
வேலையா இருந்திருப்பாம்மா.
இருபத்தி நாலு மணி நேரமா வேலை.
நீ இங்கே இரு, சிக்னல்ல நான் போய் சரவணனுக்கு ஒரு போனை போட்டு வரேன்.
ஆ, நான் ரொம்ப கோவமா இருக்கேன்னு சொல்லுங்க. சீக்கிரம் வீடு வந்து சேர சொல்லுங்க.
ம்,
ம், சொல்லுங்க.
சொல்லிடுறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Hello hello
Hello
hello
hello hello
hello Saravana, எப்படிப்பா இருக்க?
hello నేను బాగా ఉన్నాను, మీరెలా ఉన్నారు?
என்னடா தெலுங்குல பேசுற?
హైదరాబాద్లో இருக்கிறேன்ல.
You are a funny boy I say. Meenakshi கூட பேசுனியா?
ம் பேசுனேன்.
என்னடா இவ்வளவு சலிப்பா சொல்ற?
பின்ன எப்படி சொல்றதா?
நல்லா சிரிச்சிட்டு கிரிச்சிட்டு சொல்லுப்பா.
நான் மீனாட்சி ஐயோ ஐபோனு.
ஹலோ ஹலோ, என்னடா கேக்குதா?
கேக்குதே, உள்ள கேக்கலையே.
ஹலோ, எனக்கு ரொம்ப நல்லா கேக்குது. What a technology. நீ பக்கத்துல இருந்து என் காதுல நிறைய பேசுற மாதிரியே இருக்குதுப்பா. ஆமா, நீ எப்போ சென்னைக்கு வர?
நீங்களா எப்போ வரீங்க?
இன்னும் ரெண்டு நாள்ல.
நானும் அப்போ தானே வர முடியும்.
ஏன் ஏன் அப்படி?
அப்படிதான் பஸ் அவங்க அப்பனா ஓட்டுவான்.
எந்த பஸ்?
நீங்களாம் ஏற்காடு வந்த பஸ்ஸா?
அத பத்தி நீ ஏன் கேக்குற?
அது வந்து நீங்க பஸ்ல வரப்ப நான் ஃப்ளைட்ல வருவேன்.
எனக்கு நீ வளர்ற மாதிரியே இருக்கு.
இல்லையே.
சரவணா, நீ இல்லாம மீனாட்சி ரொம்ப தவிச்சு போயிருக்குப்பா. சீக்கிரம் வீடு வந்து சேரு.
ஐயோ எறும்பு. சரி சரி பார்க்கலாம்.
டேய், வாழ்க்கைன்னா ஆயிரம் இருக்கும்.
ஏன் ஆயிரத்தி ஒன்று இருக்காதா?
சரவணா, டாடி கிட்ட ஒரு சைஸா பேசுறியே, காலையிலேயே விஸ்கி பிராண்டின்னு ஏதாவது நீராகாரமா அருந்தினியா?
அது ஒண்ணுதான் குறைச்சல். டூர் போன இடத்துல மரத்துக்கு நின்று பேசுறதை விட்டு முதல்ல ஊரை சுத்தி பாருப்பா.
எக் மினிட், நான் மரத்துக்கிட்ட இருந்து பேசுறேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, நீ ஊரை சுத்தி பாருப்பா. நமஸ்தே மாதாஜி.
சிங்கு, இங்க என்னப்பா பண்ற?
மரத்தோட பாட்டத்துல என்னப்பா பண்ணணும்ன்ற?
அரே சாப், நானும் கும்கி சிங்கம் கண்ணாமூச்சி விளையாடுறோம்.
ஐஸ் பாய்,
நீ இந்த மரத்து பின்னாடி ஒளிஞ்சா தெரிய மாட்ட. கும்கி சிங்க அந்த பள்ளத்தாக்குல தூக்கி போட்டு தான் ஒளிய வைக்கணும்.
அச்சா காமெடி மாதாஜி.
ஏம்பா அவதாரு, உன் வயசுக்கு ஓடி பிடிச்சா விளையாடுறது?
ஏங்க சரவணன் கிட்ட பேசுறீங்களாங்க?
பாத்து பேசுன பாதியிலே கட் ஆயிடுச்சு.
அவன் வேணும்னே கட் பண்ணிருப்பான், கிறுக்கு பையன்.
மேடம் யாரோ திட்டுறாங்க.
என் மகன் சரவணன் சர்தார்ஜி.
ம், ஏங்க ஏங்க போன் எடுத்து மறுபடியும் ட்ரை பண்ணுங்க.
அரே நோ, வேணும் சார் வேணும்.
ஏன் வேணான்றே?
மை போன்ல சவுண்ட் வரும் சார். உங்க சன்னோட ஐபோன்ல சவுண்ட் வரும் சார். வேணாம் சார், மேடம் உங்களை திட்டுவாங்க, அப்புறம் உங்க பச்சா கண்ணிலே தண்ணி வரும் சார்.
அந்த பயலுக்கு பாவம் புண்ணியம் எல்லாம் பார்க்க முடியாது. நீங்க போன போடுங்க.
அரே சார், போன் அப்படி இல்ல சார், இப்படி போடணும்.
ஆ
ஐயோ ஐயோ அவதார் சிங், என் போனியா?
அரே ஓடி வந்து புடிங்க.
ஓ, போனை ஒடிச்சு வச்சு கண்ணாமூச்சி ஆட போறார் போல இருக்கு.
அரே சார், உங்க சன்னை திட்டுறது இந்த சிங்குக்கு பிடிக்கல. உங்க போனை எடுத்துட்டு போய் பத்திரமா ரூம்ல வைக்கிறேன், அப்புறம் எடுத்துக்கோங்க. பாய்.
ஐயோ திருட திருட,
ஐய் Sharadha, அவர் நம்ம டிரைவர்மா.
ஐயோ திருட சார், ஐயோ திருட சார்.
தப்பிச்சண்டா சாமி.
Friends, ladies and gentlemen, welcome to the camp fire. இந்த கேம்ப் ஃபயர்ல நம்ம வித்தியாசமான ஒரு விஷயத்தை பண்ண போறோம். அதான் பிளைண்ட் டான்ஸ்.
பிளைண்ட் டான்ஸ் என்னடா? முதல்ல அதை சொல்லு.
பிளைண்ட் டான்ஸ்னா நம்ம டீம்ல இருக்க எல்லாருமே ஏதாச்சும் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும். அப்படி ஆடுறப்ப அவங்களோட சேர்ந்து ஆடுறதுக்கு யாரை வேணாலும் சூஸ் பண்ணலாம். அது மேலா இருந்தாலும் சரி, இல்ல ஃபீமேலா இருந்தாலும் சரி. நம்மளோட பிளைண்ட் டான்ஸ்ல மொத ஆளா களம் இறங்கி கலக்க போறது நம்ம பஞ்சாப் பப்பாளி கும்கி சிங்.
கொஞ்சம் மனத்தை காப்பாத்து.
ஏ நம்ம கும்கி சிங் சூப்பரா ஆடி கலக்கிட்டார். இப்ப அடுத்ததா இங்க வந்து ஆட போறது நம்ம Sandhya madam.
No no no,
அதெல்லாம் கிடையாது, ஆடித்தான் ஆகணும்.
ம் போ.
ஏ ஜோடியை பிக்கப் பண்ணுமா? Come on.
Sorry, it's enough.
அதெல்லாம் முடியாது, பிக்கப் பண்ணு. Come on.
Stop. என்னால என் லிமிட்டை கிராஸ் பண்ண முடியாது.
என்ன இது?
மாமா ஏதாவது பண்ணு மாமா.
अरे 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 क्या हो गया? सडन डल लाइटिंग हो। Come on guys, cheer up cheer up. D J Venky sir song on करो।
அப்படி போடு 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 அஸ்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிறேன், உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூச்சி ஆட வரேன். இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் நிறைஞ்ச மௌனம் நீ பாடும் கீதம் பௌர்ணமி இரவு பனி விழும் காடு ஒத்தையடி பாத உன் கூட பொடி நட இது போதும் எனக்கு இது போதுமே வேறென்ன வேணும் நீ போதுமே இது போதும் எனக்கு இது போதுமே வேறென்ன வேணும் நீ போதுமே மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் நிறைஞ்ச மௌனம் நீ.
பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ? பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ? மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Smile smile.
ம்ஹும். ம்ஹும்.
டேய், என்னடா நடக்குது இங்க?
ம்ஹும்.
ஒழுங்கா போட்டு வர்றா.
அவதார் சிங்,
அரே சார் ஃபோக்கஸ் பண்றேன் சார், ஃபோக்கஸ் ஃபோக்கஸ். ரெடி. क्या बात है, ஒன் மோர்.
அவதாரே, நீயே வந்து நில்லு.
அரே சார், நீங்கெல்லாம் ஒரே ஆபீஸா வந்திருக்கீங்க, ஃபேமிலி. நாங்க டிரைவர்ஸ் எதுக்கு சார்?
நீயும் எங்க ஃபேமிலி தான்ப்பா, வாப்பா.
Okay sir.
Kumki Singh, stop stop stop. நீ எங்க வர? நீ வந்துட்டா போட்டோ யார் எடுக்கிறது? ஆ ஆ.
அப்ப மகன் எல்லாம் ஒரே மாதிரி தான்டா இருக்கீங்க.
அசிங்கப்பட்டான் கும்கி சிங்.
ரெடி.
ஐ.
அரே அவதார், அது ராஜா ஃப்ரேம்குள்ளே வா. அது ராஜா, அவதார் உள்ளே வா. ஸ்மைல்.
அத்தை. ம்.
பல்பு மீனாட்சியா கொக்கா யாருகிட்ட? Ready smile.
காட்டு காட்டு சீக்கிரம் பார்க்கலாம்.
கம்மியா கம்மியா.
ஏய் செம சூப்பரா இருக்கு மாமா.
அச்சா அச்சா கே
Super.
Oh wow, super.
ஏய்
Okay okay, let's start.
அங்க அங்க ஒரு போட்டோ, அங்க ஒரு போட்டோ. வாங்க வாங்க.
எங்க தள்ளிட்டு போறீங்க?
மாமா,
என்னம்மா?
நான் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கேன்.
ஏம்மா?
இல்ல கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் இங்கே இருக்கேன் மாமா.
Okay, make yourself comfortable. Sharadha, shall we go?
Avatar Singh,
Avatar வாப்பா. அட வாப்பா.
அவ்வளோ அவசரமா மாதாஜி?
மீனாட்சி, உன் ஹஸ்பண்டை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா?
என்ன?
இல்ல உன் ஹஸ்பண்டை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியான்னு கேட்டேன்.
இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
சும்மா கதை விடாத, நான் உன்னை பார்த்துட்டு தானே இருக்கேன். நீ அங்கங்க நின்னு தனியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதா? சரி சரி, உனக்கு இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி பத்தி யாராவது சொன்னாங்களா?
இல்ல. என்ன ஸ்பெஷாலிட்டி?
என்ன மீனாட்சி இப்படி கேக்குற? இந்த இடத்தோட பேரு love echo point.
Love echo பாயிண்டா?
நம்ம மனசுக்கு பிடிச்சவரோட பேரோட சேர்த்து I love யூன்னு கத்துனோம்னா நம்ம காதல் உண்மையா இருந்தா இந்த மலை முழுக்க எதிரொலிக்கும். சப்போஸ் அந்த காதல் பொய்யா இருந்தா சைலண்டா இருக்கும், சத்தமே வராது.
ஏய், இப்படி இல்லாம இருக்கும்?
ஆமா மீனாட்சி, இது இந்த ஏற்காடோட ஸ்பெஷல். வர டூரிஸ்ட் எல்லாம் எங்க போறாங்களோ இல்லையோ இங்க வருவாங்க. வேணும்னா நீயும் செக் பண்ணி பாரு. அதோ அந்த மலை மேல நின்னு சொல்லணும்.
Saravana, I love you. Saravana, I love you. Saravana, I love you.
I love you, I love you, I love you, I love you.